ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ எங்க வந்துருக்கோம் அப்படின்னா தமிழ்நாடு டூரிசம் தான் வந்திருக்கிறோம்.
எங்களுதுல என்னப்பா அப்படி சொல்லிட்டீங்க?
எதுக்கு வந்திருக்கோம்னு கேட்கணும்ல.
சுத்தி பார்க்கறதுதான்.
ஆல் இல்ல இல்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து இப்போ சுத்தலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம். அதுக்கு வந்து நமக்கு வந்து safe and best best price எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டூரிசம் மட்டும்தான்.
ஏண்டா நீ எப்பவும் இப்படிதானா? பிறந்ததுல.
நம்ம வந்து வண்டியிலலாம் சுத்த முடியாது, கார்லயும் சுத்த முடியாது. நம்ம வந்து சுத்த போறது எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டூரிசம்ல எவ்வளோ எந்தெந்த பட்ஜெட்ல எந்தெந்த ஊர்ல சுத்தி காட்டுறாங்கன்றதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. ஆள்லாம் கிளம்பியாச்சு. புக்கிங் வந்து கரெக்டா வந்து ஒரு ஒரு மந்த்துக்கு, அதாவது ஒரு ஒரு மாசம் வந்து ஒரு ஒரு ஏரியா போற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தம் பன்னெண்டு மாசம் இல்லையா, அதனால பன்னெண்டு ஏரியாவுக்கு போலான்னு இருக்கோம். வீடியோ ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களோட சுற்றுலாவை நீங்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. பாருங்க பின்னாடியே ஒன்று வந்து பாத்தீங்களா,
Love you guys.
ஆனா அவனா இது ஒன்று ஆரம்பிச்சிடும் லவ் you கைஸ்னு. ஓகே, நம்ம சேனல் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்ததான் வந்து எப்போ எந்தெந்த ஊர் போக போறோன்றத நான் அடுத்தடுத்த வீடியோல தான் சொல்ல முடியும். நான் இந்த வீடியோல சொல்ல முடியாது, ஏன்னா
சஸ்பென்ஸ் சொல்ல மாட்டோம்.
ஏன்னா அது சஸ்பென்ஸ், அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒரு ஒரு ரூட்ல போயிட்டு கண்டிப்பா நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். அதனால நீங்க எங்க கூட ஜேர்னிங்ல வரணும் அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணாதான் எங்களோட வீடியோ அடுத்த அடுத்த அப்டேட்ல வந்துகிட்டே இருக்கும். என்ன சொல்ற?
ஆமா, பாய்.
ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான் நம்ம வீடியோ. இந்த கண்டென்ட்டை இன்னையோட முடிச்சிருவோம். பாய் பாய்.
இன்று ஒரு தகவல்.
ஆஹ் இன்று தகவல் ஓகே முடிஞ்சு. பாய் காய்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிட்டு போங்க. பாய். ஷா.